அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாவை பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வள்ளி ஜுவல்லரி கடைக்கு போயிட்டு அங்கே என்ன வாங்கிட்டு வந்தோங்கிறதையும் உங்கள்கிட்ட காட்ட போறோம். வேற என்ன வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்ததையும் காட்ட போறோம். இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து குழந்தை பிறந்து 17 நாள் ஆயிடுச்சு. நம்ம வந்து 17 நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசா இருக்கிற பொருளெல்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துருக்கோம். இன்னும் இந்த குடலு, தலை, இந்த மாதிரி அவுத்திக்கீரை, இந்த மாதிரிலாம் அது இந்த தானியம்லாம் வாங்கிட்டு வந்தாலும் அதெல்லாம் இன்னும் ஊற வச்சு கொடுக்கல. ஏன்னா வந்து ரொம்ப பிஞ்சு குடலா இருக்கும். ஏன்னா குழந்தை பிறந்தது வந்து வயிறு புண்ணா இருக்கும். அந்த நேரத்துல ரொம்ப மொத்தமான இருக்கிற பொருளெல்லாம் கொடுத்தோம்னா ஒரு வேளை வயிற்றுக்கு வந்து சேராம போயிடுச்சுன்னா அது பெரிய ஒரு சிக்கலா இருக்கும். அதனால அந்த மாதிரிலாம் இன்னும் கொடுக்கல. ஒரு 17 நாள்ல ஒரு பாதி பொருள் எல்லாமே கொடுத்துட்டோம். இன்னும் இருக்க 13 நாள்ல இன்னும் பாதி பொருளையும் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துடணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 19ஆம் நாள் புண்ணியதனம் கழிக்கிறது. எப்போதுமே இப்போ வந்து நம்ம ஐயர் வச்சு செய்யறாங்களே அந்த மாதிரி வந்து நம்ம செய்யணும். ஏன்னா குழந்தை பிறந்தோன்னா அம்மாக்கள் வந்து அந்த புண்ணியதனம் கழிக்கும் போதுதான் தலை குளிப்பாங்க. அது வரைக்கும் தலை வந்து ஊத்த மாட்டாங்க. ஏன் வந்துன்னு பாத்தீங்கன்னா மற்ற நாள்ல கூட வெயில் சீசனா இருக்கும், அப்பெல்லாம் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து இது பனி சீசன்னால நம்ம உடனே வந்து தண்ணி ஊத்த முடியாது. ஏன்னா சளி பிடிச்சிக்கும். அன்னைக்கு ஃபுல்லா வந்து குளிச்சாலும் பொட்டைக்கோழி அடிச்சு ரசம் வச்சுதான் சாப்பிடணும். அன்னைக்கு ஃபுல்லா தாய்மார்கள் வந்து தூங்கக்கூடாது. குழந்தைங்களும் வந்து சளி பிடிக்கும்ல, அதனால வந்து செய்ய மாட்டாங்க. அதனால வந்து நான் போய் ஐயர்கிட்ட தான் அவர்கிட்ட போய் தம்பி பிறந்தது பேராசிரியர் என்ன டைம்ல பிறந்தாங்கிறத அதையும் அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க என்னத்துல பேர் வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதையும் நான் வந்து கேட்டுட்டு சரி அவர்கிட்ட கேட்டேன். இது மாதிரி திங்கக்கிழமை தண்ணி ஊத்துங்க, புண்ணியதனம் கழிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு. அதனால அதை கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 19ஆம் தேதி வந்து செய்ய போறேன். அதுக்கு நம்ம செய்யறதுக்கு என்ன வந்து செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பொண்ணு வீட்டுல இருந்து நம்ம முன்னுக்கெல்லாம் வந்து 3வது மாசம் 5வது மாசத்துல குழந்தை பிறந்து கணவன் வீட்டுக்கு போகும்போது நம்ம வந்து கொலுசு, அருணா, பவுனுங்க இது மாதிரி போட்டு எடுத்து செய்வோம். இப்ப வந்து புண்ணியதனம் கழிக்கும் போதே செய்யறாங்க. சரி, ஏன் நம்மளும் வந்து எப்ப செஞ்சாலும் நம்ம பொண்ணுங்களுக்கு செய்ய போறோம், அது நம்மளோட கடமை. சரி, ஏன் இன்னும் 3 மாசம் 5 மாசத்துல போகும்போது செய்யறதை விட சரி புண்ணியதனம் அன்னைக்கே நம்ம அது வந்து அதை போட்டுடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து அன்னைக்குதான் வந்து நம்ம இந்த பசம்பு கையில பொடிசு பொடிசா கட் பண்ணி அதை போட்டிருப்பாங்க. அப்புறம் பால் பாசி, பால் வந்து சாப்பிட்றது செரிக்குங்கிறதுக்காக தான் அந்த பால் பாசி போடுவாங்க. பால் பாசி போடுறது. அப்புறம் கைக்கு வந்து கருப்பு வளைகள் போடுவாங்க. அது வந்து ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு போட்டிருந்துட்டு அது டெய்லியும் ஒன்று ஒன்றா தலைக்கு தண்ணி ஊற்றும் போதும் குளிக்க வைக்கும் போதும் அந்த இதை கொண்டுட்டு போய் மஞ்சத்தூள் கொஞ்சம் வேப்பலை போட்டு வெளியில போய் ஊற்றிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணணும். அதனால சரி நம்ம இன்னைக்கு போயிட்டு எடுத்து வந்துடலான்ட்டு ரஞ்சித் வந்து இன்னைக்கு போயிட்டு காசு கொடுத்து நீ வந்து எடுத்துட்டு வந்துருன்னு சொன்னோம். சரண் வந்து ரஞ்சித்தும் கதிரும் போயிட்டு வந்தாங்க.
ரஞ்சித்து கது ரஞ்சித் அம்மாவும் கதுரும்.
சரண் வந்து சொல்லிட்டான், இது மாதிரி இந்த மாசம் அவன் சம்பளம் வாங்கினோடனே எனக்கு வந்து கொஞ்சம் பணம் அனுப்பிச்சு விட்டான். அந்த பணத்துல வந்து இப்போதைக்கு கொலுசு அருணாவை எடுத்துக்கமா, அதுக்கப்புறம் நான் பாக்குறேன், அதுக்கப்புறம் நம்ம அக்காவுக்கு வந்து ஏதாவது வேற எதுவும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால இன்னைக்கு இப்போ வந்து நான் வந்து கொலுசும் அருணாவும் மட்டும் அதை எடுத்துடலான்னு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனா என்ன எப்படி எடுத்துருக்கோம் என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம எப்போதும் வாங்குற வள்ளி ஜுவல்லரி கடையில தான் எடுத்தோம்.
வள்ளி ஜுவல்லரி கடை தான். ஏன்னா எங்களுக்கு எப்போதுமே வந்து அதுதான் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் எடுத்துருக்குறோம். இது வனிதா சொன்ன கடை தான். வனிதாவும் அங்கே எடுத்து ஆரம்பிச்ச பிற்பாடு தான் நகைகள் வந்து ராசி கடை எங்களுக்கு. அதனால நாங்கள் எப்போதும் எந்த பொருள் எடுத்தாலும் வள்ளி ஜுவல்லரி கடையில தான் நாங்கள் எடுப்போம். அதனால இன்னைக்கு நாங்கள் அங்கே தான் போய் எடுத்துட்டு வந்திருக்கோம். வள்ளி ஜுவல்லரி கடையிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொன்னேன்ல அந்த செட்டு ஜாமான், இது வந்து கைக்கு தடையா நம்ம வந்து வசம்பு போடணும். அப்புறம் கைக்கு காப்பு, காலுக்கு வந்து காப்பு இது. அப்புறம் இது வந்து பால் பாசி. இதான் வந்து நம்ம செரிக்கிறதுக்காக. இது வந்து நரம்புல கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இதை எடுத்துட்டு நரம்புல போடக்கூடாது, நூலில் போடணும். ஏன்னா நமக்கு பால் குடிக்கும்போது அந்த இடத்துல போய் கழுத்துல மாட்டிக்கும் போது வந்து நரம்புனா கஷ்டம். அதனால நம்ம இதை பிரிச்சுட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. நூல்லையாவது அதை கட்டி போட்டுடணும்.
அப்புறம் மை. அவ்வளோதான். இதை அப்புறம் ஓப்பன் பண்ணும்போது காட்டுறேன் சொல்லு.
இனிமேல் தம்பிக்கு வந்து மை இனிமேல் தான் விடணும். புண்ணியதனம் கழிச்ச பிற்பாடு தான் மை விடணும்.
இது வரை விடலை, இதுக்கப்புறம் தான்.
இதுக்கப்புறம் தான் இனிமேல் தான் விடணும். இது வந்து தம்பிக்கு வந்து கொலுசு. ஏன்னா பொம்பளை பிள்ளைனா கூட இன்னும் மொத்தமா எடுக்கலாம். இது வந்து பையனா, ஏன்னா வந்து ஒரு வயசு வரைக்கும் தான். ஏன்னா இது ஒரு தடை மாதிரி எப்போதுமே ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் நம்ம போட்டு வந்து கலட்டணும். அதனால இது நம்ம நடக்கிற வரைக்கும், கொஞ்சம் நடக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜல் ஜல்னு போட்டிருக்கும் போது அவன் அறியாமே அது ஒரு ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். அதனால இது வந்து கொஞ்சம் பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் பெருசாயிட்டானா இல்லைன்னா இப்போ மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இதுதான் எடுத்திருக்கேன்.
இந்த சைஸ் கொலுசு.
அது மாதிரி இது வந்து அருணா. இப்போதைக்கு இந்த அருணா தான் எடுத்திருக்கேன். ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் பெருசாயிட்டா கொஞ்சம் வேற அருணா வந்து பசங்க போடுற மாதிரி மாத்தி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அருணாவும் கொலுசும் இப்போ வந்து எடுத்திருக்கேன்.
அருணா இப்போதைக்கு அவனுக்கு எல்லாமே பெருசாக தான் இருக்கும். அப்புறம் போக போக வந்து கொஞ்சம் இதாயிக்கும்.
அப்புறம் வந்து
இதே சாக்கில் எனக்கு ஒரு பொருள் கிடச்சிருச்சு இன்னைக்கு தம்பிக்காக வாங்க போனதுக்கு.
இது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு. வாய் உள்ள பொருளை பொழைக்குன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் பிரியங்கா வந்து எந்த பொருள் எடுத்தாலும் எனக்கு வந்து வெள்ளியில தான் வந்து செயின் போடும். தோடு வந்து டிசைன் டிசைனா பெருசா இந்த மாதிரி தான் அதுக்கு போட்டு பழக்கம், அப்படிதான் போடும் பிரியங்கா. இந்த ட்ரிப்பு வந்து பாத்தீங்கன்னா என்னோட தோடு வந்து ஒண்ணு உடஞ்சிருந்துச்சு. அது ரொம்ப நாளா அப்படியே இருந்துச்சு. சரி அந்த தோடை வந்து கொடுத்துட்டு மாத்துறதுக்கு இன்னைக்கு தான் வாய் திறந்து பிரியங்கா வந்து எனக்கு அந்த தோடை மாத்திட்டு எனக்கு வந்து தோடு எடுத்து கொடுங்கன்னுச்சு. ஏன்னா மேலே மட்டும் தான் போட்டிருக்குது, கீழே வீட்டுல போடுறதே கிடையாது. மற்ற தோடுலாம் போட்டா அந்த பின்னுக்கு இருக்கிறது இப்ப எல்லாம் குத்துதுன்னு சொல்லுது. இல்லைன்னா ஒரு தோடு வந்து ரொம்ப காது தொங்கிரும்ல அதுக்கு. அதனால அதை எடுத்துட்டு சரி இது வீட்டுல இருக்கையில மற்ற தோடுங்கெல்லாம் போட்டா என்னவோ தெரியல இப்ப வந்து அதுக்கு ஒரு மாதிரி.
முன்னுக்கெல்லாம் வந்து நான் நிறைய பெரிய தோடு தான் போடுவேன். கடைசியா இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் லப்பர் தோடு வந்து பின்னாடி போட முடியல. சரி அதனால வந்துட்டு எனக்கு இப்போ வேணுங்கிற போது நான் கேட்டுட்டேன்.
ஆமா
சரண் எனக்கு வாங்கி கொடுத்த செயின் வந்து நான் அம்மாட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா அம்மாவுக்கு செயின் இல்லை, நான் வந்து வீட்டில் தான் இருக்கேன், அம்மா வந்துட்டு எல்லா இடமும் போகிறாங்க அப்படின்றதுக்காக எனக்கு பதிலாக அம்மா போட்டுக்கிட்டோன்னு நான் வந்து செயின் அந்த ஒரு நாள்
ஆமா இந்த செயின் வந்து நான் எத்தனையோ முறை பிரியங்காட்ட சொல்லிட்டேன். பிரியங்கா வந்து சரண் வந்து பிரியங்காவுக்கு தான் அந்த செயின் எடுத்து கொடுத்தது. நான் வந்து கவரிங் செயின் தான் போட்டிருந்தேன். ரொம்ப நாளாயிடுச்சு, வருஷ கணக்கெல்லாம் ஆயிடுச்சு. அது 20 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு தாலிக்குடி அவர் இருக்கும்போது போட்டிருந்தப்பெல்லாம். அப்புறம் எல்லாம் அப்படி அப்படியே வச்சு மாத்திட்டேன். அதனால நான் பவுன் போட்டதில்ல. இப்போ வந்து சரண் வாங்கி கொடுத்ததுனால நீ போட்டுக்கம்மானா, இல்லம்மா எனக்கு வேணாம், நான் எவ்வளோ வந்து சொல்லிட்டேன். இல்லை பிரியங்கா எனக்கு ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லை, நீ வந்து போட்டுக்க, எனக்கு என்ன இனிமேல் நீங்க எல்லாம் போட்டிருந்தா எனக்கு அதுவே போதும், என் 3 பிள்ளைங்களும் நல்லபடியா போட்டிருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொன்னேன். பிரியங்கா வந்து இல்லம்மா நான் வந்து வீட்டில தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தான் எல்லா பக்கமும் போற வர இருக்கட்டும், நீ இப்போதைக்கு போட்டுக்கம்மா அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி அதுக்கு மேலேயும் பிரியாவோட மறுபடியும் சொன்னோம்னா அப்புறம் எல்லாம் திட்டுவாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானே இந்த செயினை வந்து போட்டுக்கிட்டேன். நேத்தோடு வந்து பிரியங்கா வந்து ரஞ்சித்திட்ட எனக்கு இல்லை மாமா எனக்கு அதை மாத்திட்டு எனக்கு வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு. உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பரவாயில்ல இந்த டைமாவது பிரியங்கா வந்து அதுக்கு உள்ள பொருளை கேட்டு வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இனிமேல் கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும், இருந்தாகணும். தனக்கு உள்ள பொருளை
உன்னோட டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவ்வளோதான். அப்புறம் மாமா வந்து தம்பிக்கு வந்துட்டு பேம்பஸ் வாங்குறதுக்காக போயிருந்தாங்க. போன டைம் வந்து போத்தீஸ்ல வந்து ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. சாதனம் ரஞ்சித் அம்மாவும் கடைசியா போனப்ப. அதனால சரி ஆஃபர் எதுவும் போட்டிருப்பாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. கத்தி எடுத்துட்டு வரலையாமா? அங்க போயிட்டு போன டைமே வந்து வாளியெல்லாம் வந்து டப்பெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னாங்க. அதனால இந்த தடவை போயிட்டு மாமாவா வந்து டப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுல எத்தனை டப்பா என்னென்ன டப்பான்னு பார்க்கலாம்.
பேம்பஸ் வந்து நான் அதிகம் போட மாட்டேன், யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை வந்து நைட்டு எதுவும் எப்பயாவது ஒரு நேரம் வந்து ரொம்ப அசந்து அவன் தூங்கும்போது அப்ப வந்து யூரின் போயிடுறதுனால அடிக்கடி முழிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு
நைட்ல நாங்கள் வந்து பகல்லலாம் சுத்தமாகவே யூஸ் பண்ணுறது இல்லை. பகலில் ஃபுல்லாகவே நாங்கள் வந்து தனியாக துணி தான் அம்மா வந்து டெய்லியுமே துவைச்சிடுறாங்க.
துணி துவைச்சிடறோம். நம்ம அதுக்காக தானே இருக்கோம், கண்டிப்பா அதை செய்யணும்ல, அதனால நான் செஞ்சிருவேன்.
டெட்டால் போட்டு துவைச்சி அதெல்லாம் அம்மா வந்து தனியாக எடுத்து வச்சிடுறாங்க.
துவைச்சிட்டு, ஏன்னா வந்து அது இப்படி புளியக்கூடாது, உடம்பு வந்து முறுக்கிக்கிட்டு அழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்மா, நிறைய பேர் வந்து எனக்கு சரியா தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு சில விஷயம்லாம். அதனால சொல்லு எப்படி புளியணும்.
ஆமா, துணி வந்து நம்ம சோப்பு போட்டு ப்ரெஸ் வச்சுக்கலாம். ஏன்னா அது லைட்டாக அதுக்கு ஒரு ப்ரெஸ் இருக்காது, அந்த ப்ரெஸ்ஸை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சுத்தமான தண்ணியில வந்து நம்ம அலசணும். சும்மா நம்ம துணிகளை கூட ஒரு அலசு ரெண்டு அலசுல விட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வெள்ளையா இருக்கிற வரைக்கும் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்புலையோ இல்லை சின்ன வாளியில வந்து ஒரு மூடி டெட்டால் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கூட அந்த தண்ணியிலே அப்படியே அந்த துணியை போட்டுடணும். ஏன்னா வந்து நல்லா நல்லா அந்த கவுள் வாடெல்லாம் போயிட்டு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நல்லா வாடையா வாசனையா இருக்கணும். வாசனைனா வந்து டெட்டால் வந்து நமக்கு கவுள் கெட்ட ஸ்மெல்லாம் வந்து எடுத்துரும்ல, அதுக்காக அதை வந்து போடுறது.
அப்படியே பிரிச்சுக்கிட்டே பேசணும்.
அப்புறம் போட்டுட்டு எடுத்து இப்படி புளியணும்.
ம்.
அதாவது இப்படி வந்து புளியக்கூடாது, ஏன்னா பிள்ளைங்க வந்து முறுக்கிக்கிட்டு அழுவும். ஏன்னா அவங்க படுத்தே தான் இருக்காங்க, அதனால அந்த உடம்பு வலிலாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வந்து இப்படி புளியணும். அதே மாதிரி முருங்கைக்காய் வந்து குழந்தைங்களுக்கு மாசம் குழந்தை பிறந்தோன்னா அதிகம் சேர்க்கக்கூடாது. ஒரு நாள் 2 நாள் வேணா வந்து அந்த முருங்கைக்காய் வந்து சேர்க்கணும்.
சேர்க்கணுன்றதுக்காக.
அதே மாதிரி மொச்சக்காய் இருக்குங்களா, அது முருங்கைக்காய் வந்து சாப்பிட்டாலும் முக்கிய முக்கிய அழுகுன்னு சொல்லுவாங்க. சில பொருள் இருக்கு, எல்லாமே நம்ம வந்து சேர்க்கணும். ஆனா வந்து அதுலயும் வந்து இதுதான் சேர்க்கணும், இதை சேர்த்தா இந்த மாதிரி வருங்கிறது இருக்கு. அதனால நம்ம அதை வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே நம்ம கொடுக்கும்போது பார்த்து சேர்க்கணும். அதுவும் சொல்லுவாங்க, பெண் பிள்ளைக்கு கூட நம்ம எது கொடுத்தாலும் கொஞ்சம் ஜீரணம் ஆயிடணும்னு சொல்லுவாங்க. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா எதுவும் ஒரு ஹார்டான பொருளை சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து சேராது. அதனால வந்து ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதுலதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு
மொத்தம் 6 டப்பா. நானே வந்து மாமா என்னம்மா கீழே வந்து ரவுண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால வந்து நாங்கள் சொன்னோம், தம்பிக்கு கொஞ்சம் 30 ஒரு 1.5 மாதம் ஆனதுக்கப்புறம் வீட்டில் எல்லாருமே வந்து போத்தீஸ் போயிடணும். ஏன்னா நாங்கள் போத்தீஸ் போனால் கீழே வந்து புடவை செக்ஷன் மட்டும் போயிட்டு தான் நாங்கள் வந்துட்டு சாரதாஸ் போயிடுவோம், பஜாருக்குள்ளே போயிடுவோம். போத்தீஸ் அவ்வளோவா போகல. இந்த தடவை தான் வந்துட்டு மேலெல்லாம் போயிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் 6 டப்பா. ஓ, இதுலேயும் சைஸ் வாரியா? ஓ அம்மா அப்படி.
ஆறுங்கிறது குத்து வந்து பார்க்க முடியாதுல்ல அப்படின்னா
6 டப்பா
6 டப்பா. ரேட்டுமா
260 ரூபான்னு நினைக்கிறேன்.
260 ரூபா.
இதே வந்து போன டைம் வந்து நாங்கள் 5 டப்பா வந்து மங்களன் மங்கலம் வாங்கினோம். ஆனால் அது இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு. அது வந்து 3 டப்பான்னு நினைக்கிறேன். 3 டப்பாவா அது வந்து 450 ரூபா, 400 சில்லற.
இது வந்து
இது வந்து கொஞ்சம் லேசாக இருக்கனால ஒரு விலை என்னன்னு தெரியல, 250 ரூபா.
ஆமா லைலானு, அது வந்து டபர்வான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பிளாஸ்டிக்ல அது மாதிரி தான் இருக்கும்னு சொல்றாங்க.
தம்பி வீடியோ முடிச்சோடனே அழுவ ஆரம்பிக்கிறான்.
அதனால
தம்பி வந்து பகல்ல தூங்குறான், நைட்ல வந்து கொஞ்சம் அழுகுறான், எந்திரிக்கிறான், பால் குடிக்கிறான், அப்புறம் கொஞ்சம் அழுகுறான். அந்த மாதிரி.
அவங்க வேலை அதுதானே, எந்திரிக்கவும் பால் குடிக்கணும், பாத்ரூம் போகணும், அப்புறம் தூக்கி வைக்கணும், அதுதான் அவங்க வேலை. அதனால இந்த இதான்
அவ்வளோதான். முடிச்சுட்டு இப்போ வந்து 16ஆம் தேதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சாதனாக்கு என்ன சேர்த்தோம் சேர்க்கல அப்படிங்கிறத நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்றோம்.
அவ்வளோதான். கடைசியாக வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் நான் வந்து நன்றி வீடியோ சொல்லிடணும், சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் வீட்டில். ஃபர்ஸ்ட் நான் பேசணும் எல்லாத்துக்கணும். அதனால இது கொஞ்சம் வேலையா இருக்கு. சாதனாவுக்கு அந்த புண்ணியதனம் கலைச்சி முடிச்சுட்டு உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து நன்றி வீடியோ கண்டிப்பாக நான் கூடிய சீக்கிரம் போடுவேன். அதை நான் வந்து டெய்லியும் நினச்சிட்டே இருக்கேன், இப்படி இப்போ உங்கள்கிட்ட பேசணும் சொல்லணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அது கூடிய சீக்கிரம் விரைவில் நான் வந்து போடுவேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தெல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.